Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னையில் annamalaiயை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். annamalaiயின் உருவ பொம்மையை எரிக்க முயன்றதால் பரபரப்பு. சென்னை மயிலாப்பூரில் பாஜக மாநில தலைவர் annamalaiயை கண்டித்த காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 30க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு annamalaiயை மன்னிப்பு கேட்க கோரியும் அவரை கண்டித்தும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். திடீரென்று annamalaiயின் உருவ பொம்மையை எரிக்க முயன்ற போது பரபரப்பு ஏற்பட்டது. அங்கிருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து உருவ பொம்மையை கைப்பற்றினார். இதனால் annamalaiயின் புகைப்படத்தை கீழே போட்டு மிதித்தும் கிழித்தெறிந்தும் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர்.
பாரதிய ஜனதாவை சேர்ந்த மாநில தலைவர் ஆட்டுக்குட்டி annamalai அவர்கள் நம்மளுடைய மாநில தலைவர் சிங்கம் போன்று செயல்பட்டு கொண்டு இருக்கிறார். அவர் மாநில தலைவராக அறிவித்த பிறகு இன்று வரை காங்கிரஸ் கட்சி சிறந்த முறையில் வழி நடத்தி பல வெற்றிகளை கண்டு கொண்டு இருக்கிறார். நம்மளுடைய மாநில தலைவர் அவர்கள் அவருடைய வளர்ச்சியை பார்த்து ஆட்டுக்குட்டி annamalaiக்கு பொறாமையா இருக்கிறது. நேற்று முன்தினம் பனையூரில் அவருடைய வீட்டை நாங்கள் முற்றுகையிட்டோம். தென்சென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை செய்தோம். முந்தாநாள் இன்றைக்கு வந்து சிட்டி சென்டர் முன்னாடி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். நம்மளுடைய annamalai அவர்கள் எங்களுடைய தலைவரிடம் மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் மீண்டும் சொல்லுகிறோம், அவருடைய வீட்டு முன்பு மறுபடியும் முற்றுகை போராட்டம் நடத்துவோம். பெரிய அளவில் மெட்ராஸில் இருக்க அனைத்து மாவட்ட தலைவர்களையும் கூட்டி ஏறத்தாழ ஒரு 2000 பேர் அவர் வீட்டு முன்னாலே ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு நாங்கள் ரெடியா இருக்கிறோம். annamalai அவர்கள் இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஏன் என்றால் அவருக்கு வாய் கொழுப்பு அதிகமாக இருக்கிறது. கொஞ்ச நாளாக திமுக விமர்சனம் செய்து கொண்டு இருந்தார், அப்புறம் அண்ணா திமுக விமர்சனம் செய்து கொண்டிருந்தார், இப்போது காங்கிரசுக்கு வந்திருக்கிறார். காங்கிரஸை அவர் சீண்டி பார்த்தால் நாங்கள் காந்திய வழியில் போகிறவர்கள், அதுக்கு மீறி அவர் சீண்டி பார்த்தால் அவருடைய எங்களுடைய விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். நேதாஜி விலையில் போவோம். அவர் தமிழ்நாட்டை விட்டே ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரும். இதோடு அவரோட வாய் கொழுப்பை நிறுத்தி கொள்ள வேண்டும். இப்போ கூட நாங்கள் ஒரு டி நகரில் ஒரு ஃபங்க்ஷன் போனோம், அவரை பார்த்துட்டு தான் வந்தோம். ஏன்னா அதனால மீண்டும் annamalai அவர்கள் அவருடைய கட்சி பணியை செய்யட்டும். எங்கள் தலைவரை வந்து அவர் சீண்டக்கூடாது. எங்களுடைய தலைவர் வந்து இரும்பு மனிதர், அவரிடம் கண்டிப்பாக மன்னிப்பு கோர வேண்டும். மன்னிப்பு கோரவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம், மீண்டும் மீண்டும் போராட்டம் பண்ணி கொண்டே இருப்போம். எச்சரிக்கிறோம். தென்சென்னை மாவட்ட தலைவர் அடையார் துரை, தென்சென்னை மாவட்ட கிழக்கு மாவட்ட தலைவர் அடையார் துரை.
இதோடு நிறுத்திக் கொள்ள மாட்டேன், மீண்டும் அந்த பாடலை பாடுவேன். கட்சி இருப்பதை மக்களிடம் அடையாளப்படுத்தவே இடைத்தேர்தலில் போட்டி. சீமான் பேட்டி. கணக்கில் இல்லாத அளவு பணம் துணிகளை கொடுத்தும் கள்ள ஓட்டு போட்டும் வெற்றி பெறுவது தேர்தல் இல்லை. இதனால் தான் அதிமுக ஒதுங்கிவிட்டது. நாங்கள் வளர்ந்து வரும் கட்சி என்பதால் எங்கள் இருப்பை காட்டிக்கொள்ள தேர்தலில் போட்டியிட்டோம் என்று அவர் அப்போது தெரிவித்தார். சண்டாளன் என்கிற சொல் கொண்ட அந்த பாடலை உருவாக்கி பல நூறு மேடைகளில் பாடியது அதிமுக தான், நாங்கள் இல்லை. கருணாநிதி பலமுறை அந்த சொல்லை பயன்படுத்தியுள்ளார். அப்போதெல்லாம் திமுகவினருக்கு கண்கள் தெரியாமல் தற்போது மட்டும் தெரிவது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பினார்.
எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகம் இருக்கு தெரியும். எங்கள் கிராமங்களில், சிற்றூர்களில், குறிப்பாக நாங்கள்லாம் பிறந்த ராமநாதபுரம் சிவகங்கையில் சாதாரண சண்டாளப்பாவி, இவனடா அப்படி பண்ணிட்ட, அட சண்டாளப்பல இப்படிலாம் பேசுறது இருக்கு. நீங்க படங்கள்லேயே நீங்க பாத்தீங்க, அடி சண்டாளி உன் பாசத்தாலேன்னு என் தம்பி அமீர் எடுத்த படத்திலே பருத்திவீரன்லேயே வருது. அப்புறம் தம்பி ஜீப்ராஸ் படத்துல சண்டாளி ஒண்ணுன்னு ஒரு பாட்டு வருது. அப்போல்லாம் இவங்க பேசல. பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேல் அவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில அட சண்டாளா சண்டாளான்னு ஒரு வார்த்தையை பேசிடுவார். அப்போ எனக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது. படம் வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது, இந்த மாதிரி எப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க, உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கல. அப்பதான் தெரியும், ஓ இந்த பேர்ல ஒரு சமூகம் இருக்கு போல இருக்கு அப்படின்னா. அப்ப நான் வருத்த கடிதம் எழுதுனேன், இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. இவங்க தான் அதை வந்து சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமாக பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். சங்க இலக்கியங்கள்ல மந்திரங்கள்ல என் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கார். கந்த சஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை இருக்கு. ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்க பாருங்க, பாசப்பறவைகள் படத்தோட அந்த நீதிமன்ற இதில் அந்த சண்டாளருங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திருக்கார். இது வந்து அண்ணா நாமம் வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்காது. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை. திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள்? அதையெல்லாம் கெடுத்தது யார்? இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாம அதையெல்லாம் கெடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் அதை கெடுத்தது? இது யார்? ஐயா எழுதுனது, ஐயாவே எழுதுனது. நீங்க இங்க பாருங்க, கந்த சஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதினவர் மேலதான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும், SC/ST act போடணும். இது பாருங்க, கனகபூசை கொள்ளும் காலியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட என்று கந்த சஷ்டி கவசத்துல வருது. இது ஒரு அர்த்தமற்றது. திடீர்னு எங்க சாதி வந்துச்சுன்ட்டு இவ்வளவு காலமா வலிக்கல. மேல் பாதியில கோயிலுக்குள்ள போக விடாம பூட்டை பிடிச்சி சாவி எடுத்துட்டு போகும்போது உங்களுக்கு வலிக்கல. நீ எசிதானமா எசிதானமான்னு பக்கத்துல இருக்க பெண்ணை கேட்கும்போது வலிக்கல. நாங்கெல்லாம் தாழ்த்தப்பட்டவர்களா எங்களை வெளியே நிற்க வைக்கிறீங்கன்னு பெருமக்கள் பேசும்போதெல்லாம் உங்களுக்கு வலிக்கல, வலிக்கல. ஒரு நீதிபதி தாழ்த்தப்பட்டவன் நீதிபதி ஆனது அவன் தகுதியால வரல, இவங்க தான் அவங்கள நீதிபதி ஆக்குனாங்க என்று ஐயா RS பாரதிலாம் பேசுனது இருக்குது. நாங்கள் போட்ட பிச்சைன்னு இதுல யார் கேட்டது? நீங்க உட்கார்ந்துருக்க நாற்காலியெல்லாம் நாங்க போட்ட பிச்சைன்னு நீங்க யாரும் சொல்லலையே. திடீர்னு உங்களுக்கு இதயம் அப்படி காயப்பட்டுருது, புண்ணாகி போயிருது. சண்டாளர்னு நாங்க என்ன பண்ண? இருக்கிற பாட்டு, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதினு இருக்கிற பாட்டு. நான் பாடல, என் தம்பி துரைமுருகனும் பாடல. அதை எழுதி வெளியிட்டது அதிமுக. அப்போல்லாம் எங்க போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க? காதுல பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா? எங்க போச்சு?
ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறவனா அப்படியே ஐயோ எங்களை அசிங்கப்படுத்திட்டு, நீங்க பண்ண அக்கிரமமா, நீங்க இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழவும் ஆழம் வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா? யார் என் கூட வருது? அங்கிருந்தா வந்திருக்கேன். நான் புதுசாக படிச்சுட்டு வர வேண்டியதில்லை, நீங்க கற்றுக் கொடுத்ததெல்லாம். வாங்க தர்க்கம் செய்வோம். ஒரு பொது மேடை, நீங்க தான் நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க, வாங்க. உங்க வாடகை வாய்கள், உங்கள் வலையொலிகள், உங்களுக்கு ஆதரவாய்ங்கிற வாய்கள்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை நீங்க கேட்குறீங்களா? மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவாக பேசுகிற வலையொலியாளர்கள், யூடியூபர்ஸ், அவங்க பேச்செல்லாம் கேட்குறாங்களா? அவங்க எங்களையெல்லாம் கேவலமாக பேசும்போது உங்களுக்கு இனிக்குது, நாங்கள் பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது, காதில் அப்படியே ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி உங்களுக்கு ஆயிருது. எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து பாயுது. எப்படி இது?
சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் ஆற்றுக்கரை ஓரங்களில் கட்டப்படும் தடுப்புச் சுவர் பணிகள் இன்னும் 2 மாதங்களில் முடிக்கப்படும். பருவமழை முன்னெச்சரிக்கை தொடர்பான நடவடிக்கைகள் நடத்தப்பட்டு வருகிறது. மழைநீர் கால்வாயில் தூர்வாரும் பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா பேட்டி. வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு சென்னை மாநகராட்சியில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நெடுஞ்சாலை மற்றும் நீர்வளத்துறை, குடிநீர் வழங்கல் வாரியம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளின் திட்டப்பணிகளை தமிழ்நாடு தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். சென்னை முழுவதும் பல்வேறு துறைகள் சார்பில் நடைபெற்று வரும் 15க்கும் மேற்பட்ட பணிகளை 15 முதல் 20 நாட்கள் இடைவெளியில் அவ்வப்போது ஆய்வு மேற்கொண்டு வருவதாக அவர் தெரிவித்தார். எதிர்வரும் மழைக்கு சென்னை தயாராக இருக்க வேண்டும் என்பது தங்கள் நோக்கம் என்று குறிப்பிட்டார். எல்லா சூழ்நிலைகளையும் சமாளிப்பதற்காக அனைத்து துறைகளுக்கும் ஒருங்கிணைந்து பணியாற்ற அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அவர் கூறினார்.
மழைக்காக ரெடியா இருக்கணும். இப்போ நீங்க பாருங்க, இப்போ நம்ம இங்க நிக்கிறோம் ஜூலை மாதம். ஆனால் இது ஒரு நவம்பர் டிசம்பர் மாதிரி தெரியுது. ஏற்கனவே இந்த வருஷம் பார்த்தீங்களா ஜூன் 15ஆம் தேதியில இருந்து இதுவரை தெற்கு மேற்கு பருவமழையில இதுல பார்த்தா இன்னி வரை சில பகுதியில சென்னையில உதாரணமாக சோழிங்கநல்லூர்ல ஒரு 42 சென்டிமீட்டர், அதே மாதிரி இந்த கோடம்பாக்கம் 37 சென்டிமீட்டர், சராசரி 28 சென்டிமீட்டர் சென்னையில இதுவரை மழை பெஞ்சிருக்கு. இது வழக்கமாக நமக்கு இந்த தென்மேற்கு பருவமழையில எவ்வளவு மழை பெய்யும் அதோட ரொம்ப மிக ஜாஸ்தி. ஸோ எப்பவுமே இதுக்கு ரெடியா இருக்கணும். ஏன்னா இது முன்னாடி நம்ம ஒரு வடகிழக்கு பருவமழைக்கு தான் அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஆனால் இப்போ எப்போ வேணும்னா திடீர்னு ஹெவி ரெயின் இருந்தா அதுக்கு நம்ம ரெடியா இருக்கணும். ஸோ அதனால தான் இதை பார்த்து இப்போ நம்ம முக்கியமான என்னன்னா அந்த என்னன்னா ஸ்டார்ம் வாட்டர் ஒர்க், அந்த ஸ்டார்ம் வாட்டர் ட்ரெயின் ஒர்க் நடக்குது. அதை ஒர்க் பணிகள் முடிக்கணும் சீக்கிரமா. அதே மாதிரி நிறைய பகுதியில அந்த டீசெல்டிங் செய்ய வேண்டி இருக்கு. அந்த டீசெல்டிங் பணிகள் சீக்கிரமா முடிக்கணும்.
இந்தியாவின் முதன்மையான சூரியகாந்தி எண்ணெயை தனியார் நிறுவனம் பி ரைட் என்ற பெயரில் அறிமுகப்படுத்தியது. அதன் தயாரிப்புகளுக்கான இந்த அறிமுக விழா சென்னை எக்மோரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஜெமினி எடிபிள்ஸ் மற்றும் பேஸ்ட் இந்தியா லிமிடெட் விற்பனை சந்தைகளுக்கான துணைத் தலைவர் சந்திரசேகர் ரெட்டி பேசினார். தமிழ்நாடு மாநிலத்தில் நுகர்வோருக்காக உயர்ந்த தயாரிப்புகளை அறிமுகம் செய்வதில் தங்களுக்கு மகிழ்ச்சி என்று அவர் அப்போது தெரிவித்தார். சூரியகாந்தி எண்ணெய்க்கான அதிக நுகர்வுள்ள சந்தைகளுக்குள் தமிழ்நாடு ஒன்று.
உடல் நலம், சுவை, திருப்தி போன்றவை தங்கள் நோக்கம் என்று அவர் அப்போது கூறினார். அடுத்த கட்டமாக கடலெண்ணெய், நல்லெண்ணெய், ரைஸ் பிராண்ட் உள்ளிட்டவற்றை அறிமுகம் செய்ய உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
இந்த ஜெஃப் கம்பெனி வந்து ஆக்சுவலி இந்தியாவிலே number 1 sunflower oil company. இப்போது இன்றைக்கி வந்து தமிழ்நாடு, தெலங்கானா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், ஒரிசா இந்த மார்க்கெட்டில் வந்து நம்ம இருக்குது. ஏபி, தெலங்கானா, ஒரிசா வந்து நம்ம நம்பர் 1ஆக இருக்குது. ஆந்திரா, கர்நாடகா அண்ட் சத்தீஸ்கர் மார்க்கெட் வந்து நம்ம ப்ரொக்ரெசிவாக இருக்குது. தமிழ்நாடு வந்து ஆக்சுவலி நம்ம அதை ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தேன். நம்ம தமிழ்நாடு taste, Tamil Nadu our the preferences, so all this things நம்ம ரிசர்ச் பண்ணி தமிழ்நாடுக்கு இது தமிழ்நாடு ப்ராடக்ட் மாதிரி நம்ம வந்து லான்ச் பண்ணுறோம். அதுதான் இன்றைக்கி வந்து நம்ம பீரைட் இங்கே லான்ச் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் கலர் பார்த்தானாக்கா, அந்த டிசைன் பார்த்தானாக்கா, இதெல்லாம் has been liked by Tamil Nadu people. So that is the reason why this Be Right has been launched in Tamil Nadu. Okay, we are giving the best quality oil. இப்போ நீங்கள் பார்த்தானாக்கா ஃப்ரீடமோ பீரைட்டுக்கு டிஃப்ரென்ஸ் கிடையாது. We are giving the best quality oil and both are coming from the same factory and we have the best factory. என்னன்னா இன்றைக்கி காக்கிநாடாவில் பார்த்தோன்னாக்கா இந்த ஃபேக்ட்ரி வந்து நம்பர் 1 ஃபேக்ட்ரி, இந்த வேர்ல்ட் கிளாஸ் ஃபேக்ட்ரி அது. ஸோ இந்த ஃபேக்ட்ரியில் வந்து we are giving best quality oil and definitely we are நீங்கள் இங்கே தான் இருக்க போகிறேன். And we do all type of marketing activities, almost 360 degree marketing activity பண்ண போகிறேன் இந்த மார்க்கெட்டில். அண்ட் இந்த மார்க்கெட் நாங்கள் இருக்க போகிறேன். And we have a big plans, huge plans for Tamil Nadu. Thank you.
So Already இருக்கிற ஆயில் சேம் ரேட்டில் வருமா, எப்படி ப்ரைஸில்?
எந்த ப்ரைஸ்? எந்த
115 to 120 கன்சூமருக்கு it will be available.
It will buy the consumer. கன்சியூமருக்கு வந்து it is 910 that quantity will give the right quantity at the right price in the market, but will be value for money and will give the best price in the market.
Thank you.
Okay, thank you.